ஹாய்! இப்போ இந்த நெல்லிக்காய் வந்து ரொம்ப சீசன் டைமில் இருக்குது. நம்ம எல்லாரோட வீட்லேயும் இது வந்து மோஸ்ட்லி இருக்கும். அப்படி இல்லைன்னா கூட நம்ம சொந்தக்காரங்க, வீட்டு பக்கத்தில் உள்ளவங்க யாராவது நம்மளுக்கு கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரி யாராவது கொடுத்து உங்களுக்கு வந்து சாப்பிட முடியாமல் நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க எப்படி பண்ணது நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து நெல்லிக்காய் வந்து இட்லி பாத்திரத்தில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. வேக வைக்கும் போது வந்து நல்லா சிம்மில் வச்சு வேக வைங்க. அப்போ தான் வந்து கரெக்டான பதம் நம்மளுக்கு கிடைக்கும். அதுக்கு நான் இவ்வளோ நெல்லிக்காய் எடுத்ததுக்காக நான் இவ்வளோ வந்து நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். உங்ககிட்ட வெல்லம் இருந்தால் வெல்லம் கூட போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு கடாயில் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா பாகு காய்க்கிறதுக்காக நம்ம ஊற்றிருக்கோம். இப்போது அந்த நாட்டு சர்க்கரையை போட்டுட்டு நல்லா வந்து பாகு காய்க்கிறதுக்காக நல்லா கிளறி கொடுத்துட்டே இருங்க. அடியில் கொஞ்சம் நல்லா கட்டி கட்டியாக இருக்கும். அது வந்து கரையிறதுக்காக தான் நான் வந்து கிளறிட்டே இருக்கேன். ரொம்பலாம் நீங்கள் வந்து ரொம்ப டைம் எடுத்து பாகெலாம் காய்க்கவே தேவையில்ல. ஒரு கம்பி பதம் வந்தாலே போதும், பாகு வந்து ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். நம்ம வந்து பாகு காய்ச்சி முடிக்கிற டைம்லேயே நம்மளுக்கு வந்து அந்த நெல்லிக்காவும் வெந்து கிடச்சிரும். நெல்லிக்காய் வெந்தோடனே ஒரு நல்ல ஒரு வாசனை வரும். அந்த டைமில் நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு கத்தி வச்சு லைட்டாக குத்தி பாருங்கள். ஒரே ஒரு நெல்லிக்காய் மட்டும் எடுத்து கையில் வந்து இந்த மாதிரி அழுத்தி பார்த்தீங்கனாலே தெரிஞ்சிடும். சூப்பராக வெந்துடும். ரொம்ப வேக விட்டுறாதீங்க. எல்லாம் தனித்தனியாக விதை தனியாக நெல்லிக்காய் தனியாக போயிடும். அதனால் ரொம்ப வேக வைக்காமல் மீடியமாக இந்த பதத்துக்கு மட்டும் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நம்மளுக்கு பாகும் கரெக்டாக ரெடி ஆயிடுச்சு. ரெடி ஆனதுக்கப்புறமா நம்ம வேக வச்சு வச்சுருக்க நெல்லிக்காய் வந்து அந்த பாகு கூட ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொஞ்சம் கலரி கொடுத்துட்டே இருங்க. அடுப்பை வந்து சிம்லேயே வச்சுக்கோங்க. ஏன்னா பாகு வந்து சீக்கிரமாக வந்து இதாகிடும். அதனால வந்து நீங்கள் அடுப்பை சிம்லேயே வச்சுட்டு நல்லா கிளறி கொடுங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் இந்த நெல்லிக்காய் பார்த்து உங்களுக்கு தோணும், என்ன இது வெள்ளை கலரில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. கொஞ்சம் டைம் எடுக்கும். அதில் வந்து ஊறுறதுக்காக கொஞ்சம் டைம் எடுக்கும். நீங்கள் கிளறிட்டே இருக்கும்போது இப்போ உங்களுக்கு பார்த்தா தெரியும் கொஞ்சம் கலர் வந்து வந்திருக்கு. இன்னும் டைம் எடுக்க எடுக்க கலர் வந்துடும். மொத்தமாகவே இந்த வேலையை முடிக்கிறதுக்கு நமக்கு 10 நிமிஷமாக தான் ஆகும். ரொம்பலாம் டைம் எடுக்காது. எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக வேறு இருக்கும். புளிப்பு இருக்கும், இனிப்பு இருக்கும், எல்லா டேஸ்ட்டும் இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு வீடியோ பார்க்கலாம். பாய்.